நாட்டையே உலுக்கிய அகமதாபாத் விமான விபத்தின் விசாரணை அறிக்கை வெளியாகியுள்ளது. இந்த அறிக்கையில் பல்வேறு அதிர வைக்கும் தகவல்கள் கூறப்பட்டுள்ளன. கடந்த மாதம் 12ஆம் தேதி குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து 242 பயணிகளுடன் லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற ஏர் இந்தியா விமானம் ஒரு அடுக்குமாடி கட்டடத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விமான விபத்து மொத்த நாட்டையும் உலுக்கியது. விமான விபத்து நடந்த இடத்தில் அதிகாரிகள் தீவிர ஆய்வு மேற்கொண்டனர். அதே நேரம் கருப்பு பெட்டியை கைப்பற்றி விமானிகள் கடைசி நேரம் என்ன பேசினர், விபத்து எப்படி நடந்தது என்பது குறித்து விசாரணை நடந்து வந்தது. இந்த நிலையில்தான் அதிகாரிகள் நடத்திய முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியாகியுள்ளது. குறிப்பாக 15 பக்க அறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் ஏர் இந்தியா விமானத்தின் இரு என்ஜின்களும் புறப்பட்ட பிறகு சில வினாடிகளில் தானாக நின்றுள்ளன. அதே போல எரிபொருள் நிறுத்தும் சுவிட்சுகள் ரன் நிலையிலிருந்து கட் ஆஃப் நிலைக்கு ஒரே வினாடியில் மாற்றப்பட்டன. அடுத்து என்ஜின்களுக்கு எரிபொருள் செல்வதும் நிறுத்தப்பட்டதாக அறிக்கை தெரிவிக்கிறது. மேலும் காக்பிட் ஒலிப்பதிவில் ஒரு பைலட் ஏன் நிறுத்தினாய் என்று கேட்டதாகவும் மற்றொரு பைலட் நான் நிறுத்தவில்லை என பதில் அளித்ததாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக என்ஜின்கள் ஆற்றலை இழந்ததும் அவசர ஹைட்ராலிக் சக்தியை வழங்கும் ராம் ஏர் டர்பைன் எனும் சிறிய பறக்கும் ப்ரொபல்லர் தானாகவே செயல்படுத்தப்பட்டது. அடுத்து பைலட்டுகள் என்ஜின்களை மீண்டும் தொடங்க முயற்சித்தனர். அப்போது ஒரு என்ஜின் மீண்டும் செயல்பட தொடங்கியது. மற்றொரு என்ஜின் இயங்கவில்லை. விமானம் 32 வினாடிகள் மட்டுமே மேலே இருந்தது. அடுத்த சில நொடியில் ஒரு விடுதியின் மீது மோதி விழுந்தது என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் விமானத்தின் தர்ஸ் லீவர்கள் ஐடல் நிலையில் காணப்பட்டன. விமானத்தின் எரிபொருள் சோதனை செய்யப்பட்டதில் அது சுத்தமாக இருந்ததாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. விமானத்தின் பிளாப் செட்டிங் மற்றும் லேண்டிங் கியர் ஆகியவை புறப்படுவதற்கு ஏற்றவையாக இருந்தன. எந்த பறவையும் மோதவில்லை. வானிலையும் நன்றாகவே இருந்தது.